பன்னிரெண்டு பொருட்களின் வாங்கிய விலைக்கு பத்து பொருட்களின் விற்ற விலை சமம் எனில் இந்த வியாபாரத்தில் கிடைக்கும் லாப சதவீதம் என்னன்னு கேட்டிருக்காங்க. லாப சதவீதத்திற்கான ஃபார்முலா என்ன? Profit percentage equal to profit by cost price into hundred. Profit எப்படி கண்டுபிடிப்போம்? Profit equal to selling price minus cost price. இப்போ கொஷின்ல என்ன கொடுத்துருக்காங்க? பன்னிரெண்டு பொருட்களின் வாங்கிய விலைக்கு பத்து பொருட்களின் விற்ற விலை சமம் சொல்லியிருக்காங்களா? பன்னெண்டு பொருட்களின் காஸ்ட் ப்ரைஸ் வந்து பத்து பொருட்களின் செல்லிங் ப்ரைஸ்க்கு வந்து ஈக்குவல். இப்போ இதில் காஸ்ட் ப்ரைஸ் வந்து நம்ம ஒரு ரூபான்னு எடுத்துக்கலாம். காஸ்ட் ப்ரைஸ் ஒரு ரூபான்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? பன்னிரெண்டு இன்ட்டு ஒன்று ஈக்குவல் டு பத்து இன்ட்டு செல்லிங் ப்ரைஸ். பத்து பொருட்களின் விற்ற விலை வந்து பன்னெண்டு ரூபாய். அப்போ ஒரு பொருளோட விற்ற விலை ஈக்குவல் டு பன்னிரெண்டு பை பத்தா. இப்போ காஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒன்று, செல்லிங் ப்ரைஸ் வந்து கேன்சல் பண்ணால் ஒன் பாயிண்ட் டூ. இப்போ நமக்கு எவ்வளோ லாபம் இதில்? Profit equal to one point two minus one பண்ணால் ஜீரோ பாயிண்ட் டூ ருபீஸ் வந்து லாபமா. இது வந்து ஃபார்முலா சப்ஸ்டியூட் பண்ணலாமா? பர்சன்டேஜ் தானே கேட்டிருக்காங்க. Profit percentage equal to profit எவ்வளோ? Zero point two by cost price வந்து நம்ம ஒரு ரூபான்னு எடுத்துருக்கோமா? அப்போ ஒன் இன்டூ ஹண்ட்ரட். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் என்ன கிடைக்கும்? Twenty percentage. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் சி டுவெண்ட்டி பர்சன்டேஜ்.